ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பத்தின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் சோனாலிகா செவன் ஃபார்ட்டி டிஏ இதோட தாங்க பார்க்க போறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க ரெண்டாயிரத்தி ஏழுல தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குன்னு சொல்லிருக்காங்க ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்ட பேட்டர் அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க இன்ஜின் கீர் கொண்டலா ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க டிராக்டர் பாத்தீங்கன்னா சேரு ஒல்லைன்னு சொல்லியிருக்காங்க சேரு முப்பத்தி ஏழு பீலமேடு புதூர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன டிராக்டருங்க பெயிண்டர் அப்ப எதுவுமே கிடையாதுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க இன்ஜின் எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்குதுங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க ஃப்ரண்ட் டயர் பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க பேக் டயர் பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பட்டனோடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க டிராக்டர் ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேர்ல போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய டிராக்டர் கார்டை தான் இருக்குதுங்க ஈரோடு மாவட்டம் எலுமாத்தூர் பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கார்டை இருக்குதுங்க இந்த டிராக்டர் பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணும் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வள பேசி எடுத்துக்கலாங்க உங்க வீட்லேயும் இது மாதிரி செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர் ரொட்ட வேற்று கலப்ப ட்ரெய்லர் சேல்ஸ் இருந்தா நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்க